வணக்கம். நாம் இப்போ தும்பலப்பட்டியில் வேல் கார்டன்ஸ் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீமியம் வில்லாஸ் அண்டு பிளாட்ஸ் வந்து சேலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஓப்பனிங் டே ஆஃபர்ஸாக ஒரு சில விஷயங்கள் வந்து இங்கே இருக்குது. நல்ல லாபகரமான ஆஃபர்ஸ் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் என்ன, இங்கே என்ன ப்ரைஸு, வேறு என்ன ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாரை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், வேல் கார்டன் நீங்கள் இன்றைக்கி ஓப்பன் பண்ணுறீங்க.
ஆமாம்
ஸோ இது வந்து டோட்டலாக எத்தனை ஏக்கருங்க சார்?
சார், இது மொத்தமாக அரௌண்ட் 3 ஏக்கர்ஸ் வருதுங்க.
3 ஏக்கர்ஸ். எத்தனை சைட் இருக்குங்க?
இதில் மொத்தம் 57 சைட் போட்டிருக்குறோங்க சார்.
57 சைட்டு. என்ன பிகினிங் ப்ரைஸ் எவ்வளோங்க sir? Cent
beginning price 2.75 லட்சத்துலேருந்து சென்ட் இருக்குதுங்க. நம்ம Maximum 3, 3, 3.25, 3.25ஓட நம்ம Stopping.
maximum sir? Okay okay. Beginning price வந்துங்க 2.75லேருந்து 3.25, அதுதான் மேக்ஸிமம் இந்த இடத்துல.
2.75 லட்சங்க, 3.25 வரைக்கும் மேக்ஸிமம் ப்ரைஸுங்க.
Okay sir, okay sir. Minimum எத்தனை சென்ட் பர்ச்சேஸ் பண்ணலாம் வேல் கார்டனில்?
மினிமம் பார்த்தீங்களா ஒரு சென்ட்லேருந்து இருக்குங்க.
ஒரு சென்ட்லேருந்து எங்கே பண்ணலாம்?
இருக்கு பாருங்க.
Super sir. உள்ள வந்து ரோடு ஃபெசிலிட்டி போட்டிருக்கிறீங்க.
ரோட் ஃபெசிலிட்டிஸ் கொடுத்தாச்சுங்க.
இது எத்தனை அடி ரோடுங்க சார் ஃபஸ்ட்டு இருக்க
ஃபஸ்ட்டு இருக்கிறது இது 10 மீட்ரு 9 மீட்டர் ரோடு வருதுங்க.
main road?
Main ரோடுங்க இது.
Okay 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 sir.
உள்ளே இருக்கிறது 10 மீட்டர் ரோடு வருங்க.
Water ஃபெசிலிட்டியில் எப்படிங்க sir?
Water facilities bore tank கொடுத்தாச்சுங்க. அப்புறம் ஒவ்வொரு வீட்டு மனைகளுக்கும் குடிநீர் இது கொடுத்தாச்சுங்க.
இணைப்புகளுமே வட்டு வந்து கட்டினாங்கன்னா போதும்.
வந்தால் கட்டினா போதுங்க, அந்த மாதிரி தான் இருக்குது.
ஓகே. இப்போ எப்படி சார் நீங்கள் வந்து மனைகள் மட்டும்தான் சேல் பண்ணுறீங்களா, இல்லை வீடாகவும் கட்டி கொடுப்பீங்களா சார்?
நாங்கள் மனைகள் இப்போ சேல் பண்ணிகிட்ருக்கோம். அங்கே விருப்பப்பட்டாங்க அப்படின்னா வீடுகளை நம்ம கட்டி கொடுத்துட்றோம்.
இன்ஜினியர்ஸ் உங்கள் கிட்ட இருக்காங்க.
இன்ஜினியர்ஸும் நம்மள்ட்ட இருக்காங்க.
ஸோ லோனுமே நீங்கள் ஏதாவது
லோன் வந்து இப்போ HDFCலேருந்து நம்ம டைஅப்பில் இருக்குங்க.
டைஅப்பில் இருக்கீங்க? Okay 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 sir.
80% நம்ம வேணால் ரெடி பண்ணி கொடுத்துக்கலாம்.
Dharanesh பார்த்தீங்க அப்படின்னா சார் வந்து நம்ம ஐஸ்வர்யம் ஆவணின்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்போம் தும்பலப்பட்டி மெயின் ரோட்டில். அங்கே வந்து எத்தனை பிளாட்டுங்க சார்? அங்கே 160 பிளாட்ல கிட்டத்தட்ட 80% சேல் ஆயிடுச்சு இல்லைங்களா சார்?
அங்கே 160 பிளாட்ஸ் இருக்குது. ஆமாம்,
ஸோ இப்போ அது ஓப்பன் பண்ணி ஒரு 3-4 மந்த்ஸ் தான் இருக்கும். 3 மந்த்ஸ் தானேங்க சார்?
3 மந்த்ஸ் ஆச்சு.
3 மந்த்ஸ் தான் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ சீக்கிரமாக நீங்கள் வந்து இங்கே புக் பண்ணுறீங்களோ அவ்வளோ சீக்கிரமாக உங்களுக்கு வந்து இடங்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஓப்பனிங் டே ஆஃபர் இருக்கு இல்லைங்களா, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ஆமாம். ஸோ இன்னைக்கு புக் பண்ணுறவங்க எல்லாருக்கும் அரை பவுன் தங்க நாணயம் வந்து இலவசமாக கொடுக்கப்படுங்க.
இன்னைக்கு மட்டும்.
இன்னைக்கு புக் பண்ணுறவங்க இன்னையிலிருந்து அடுத்த மாதம் 15th வரைக்கும் புக் பண்ணுறவங்க எல்லாத்துக்கும் பத்திரப்பதிவு ஃப்ரீயாக கொடுத்துட்றோங்க.
ஓகே ஓகேங்க. Okay sir, okay sir. இது போக வேறு என்ன ஃபெசிலிட்டி வேல் கார்டனுக்குள்ளே இருக்குங்க சார்?
ஸோ இங்கே பார்க் உங்களுக்கு வந்துருங்க.
மொத்தமாக இந்த ஏரியாக்குள்ளே ஒரு பார்க் வந்து.
மொத்தமாக இந்த ஏரியாவில் வந்து ஒரு பார்க் ஒன்று வந்துடும்.
ஓகே ஓகே,
அப்புறம் அந்த சைடு பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்துக்காக ஒரு ஆஃபீஸ் நம்ம கொடுத்துக்குறோம். அதுக்கு உள்ளேயே கொடுத்துட்றோம்.
உள்ளேயே கொடுக்குறீங்க.
அது யூஸ் பண்ணிக்கலாங்க.
அது வந்து இங்கே இருக்கவங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். Okay sir, super sir.
So அது போக ஒவ்வொரு பிளாட்ஸ்க்கும் வந்து சோலார் லைட்ஸ், ஸ்ட்ரீட் லைட்ஸு வந்து ப்ரொவைட் பண்ணி.
பேசுங்க. சோலார் லைட்லேயே கொடுத்துட்றீங்க.
ஆமாங்க. அப்புறம் காம்பவுண்ட் வால் ஃபுல்லாக பில்ட் பண்ணியிருக்கோங்க. okay,
Okay sir, okay sir. அப்போ நாங்கள் போய் உள்ள ஒரு தடவை சுற்றி பார்த்துட்டு வந்துடுறேங்க.
கண்டிப்பாங்க.
ரொம்ப நன்றி sir. Thank you sir.
Thank you.
முதல்ல இந்த வேல் கார்டன்ஸ்க்கு நீங்கள் எப்படி வரணும் அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. நீங்கள் புது தாராபுரம் ரோட்டில் palaniயிலேருந்து தாராபுரம் வர்ற வழியில் வந்தீங்கன்னா உங்களுக்கு பாறைப்பட்டி பிரிவு, தும்பலப்பட்டியிலே பாறைப்பட்டி பிரிவுன்னு இந்த பெட்ரோல் பங்கை ஒட்டி முக்கியமான லேண்ட்மார்க்கு சங்கர் பொன்னர் ஸ்கூல். ஸோ இந்த ஸ்கூலுக்கும் பங்குக்கும் நடுவில் உள்ள ஒரு ரோடு வருங்க. ஸோ அந்த ரோட்டில் நீங்கள் ஒரு 1 மினிட் ட்ராவல் தான். அதில் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த சங்கர் பொன்னர் ஸ்கூலுக்கு நேர் பின்னாடி தான் நமக்கு வந்து இந்த வேல் கார்டன்ஸ் வந்து வருது. நாம் போயிட்டுருக்கிற இந்த ரோடு வந்து வத்தக்கவுண்டம் வலசு ரோடு அப்படிம்பாங்க. பாறைப்பட்டி பிரிவுலேருந்து உள்ளே போகிறது. நீங்கள் palani ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வந்தீங்க அப்படின்னா ஒரு 4-4.5 கிலோமீட்டரில் இங்கே வந்துடலாம். ஒரு 5 to 6 minutes travel தான் வரும் நம்ம palaniக்குள்ளேருந்து இங்கே வர்றதுக்கு. சங்கர் பொன்னர் ஸ்கூல் இருக்குதுங்க, பெட்ரோல் பங்க் இருக்குது, பக்கத்துலேயே உங்களுக்கு வந்து வேல்ஸ் காலேஜும் இருக்குதுங்க. ஸோ நல்லா சுற்றிலையுமே நிறைய கமர்ஷியலாக சில மில்லுகள்லாம் கூட இருக்குது. ஸோ நல்ல ஏரியா இது, நல்ல டெவலப்பிங் ஏரியா. ஸோ நம்ம வேல் கார்டனுடைய என்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டோம். உள்ளே போகிற இந்த மெயின் ரோடு பார்த்திங்க அப்படின்னா 9 மீட்டர் ரோடு. எல்லா வசதிகளும் ப்ராப்பராக பண்ணி வச்சுருக்கிறாங்க, நீட்டாக இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து ஓப்பனிங் டே செரிமனி வந்து நடந்துகிட்டு இருக்குது. ஸோ இந்த திறப்பு விழா ஆஃபராக 25/8/2024 அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் வந்து திறந்தாங்க. அன்னைக்கு ஓப்பனிங் டே ஆஃபர், சிறப்பு ஆஃபர் பார்த்திங்கன்னா பதிவு பண்ணுற அத்தனை பேருக்கும் உங்களுக்கு வந்து அரை பவுன் தங்க நாணயம் இலவசமாக கொடுக்குறாங்க. அதே மாதிரி வந்து பத்திரப்பதிவும் முற்றிலும் இலவசம். ஸோ 25 நீங்கள் பதிவில் 25க்கு மேலே அடுத்த நாள் 26, 27 எல்லாம் வந்து பதிகிறீங்கன்னா உங்களுக்கு வந்து பத்திரப்பதிவு மட்டும் இலவசமாக கொடுக்குறாங்க. அந்த பத்திரப்பதிவு மன பத்திரப்பதிவு இலவசங்கிறதும் 15/9/2024 வரைக்கும் தான். ஸோ அதனால் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் இங்கே வந்து இந்த ஆஃபர்ஸை யூஸ் பண்ணி வாங்கிக்கிங்க. ஏன்னா இந்த பத்திரப்பதிவு செலவுங்கிறதே வந்து பெரிய செலவு தான் இன்றைக்கி தேதியிலெல்லாம். ஸோ அதை நம்ம மிச்சப்படுத்திக்கலாம். டிடிசிபி, ரேரா அப்ரூவ்டு எல்லாமே வந்து பக்காவாக வாங்கியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இங்கே வந்து மனம் வாங்கி வீடு கட்டுறது அப்படின்னாலுமே இவங்க வந்து உங்களுக்கு வீடு கட்டுறதுக்கான எல்லா சோர்ஸும் பண்ணி தராங்க. முக்கியமாக 80% வரைக்கும் லோனும் உங்களுக்கு அவைலபிலிட்டி இருக்க மாதிரி பேங்க்ஸில் இவங்க டைஅப் வச்சுருக்கிறாங்க. இந்த ரோடுகள்லாம் பார்த்திங்கன்னா மெயின் ரோடு வந்து 9 மீட்டர், இப்போ நம்ம போகிறதெல்லாம் வந்து 10 மீட்டர் ரோடுங்க. அது போக இன்னும் உள்ளுக்குள்ளேயே குறுக்கு ரோடெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 7.25 மீட்டர் வரும். அது போக இந்த கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ளேயே உங்களுக்கு வாட்டர் டேங்க்கும் கொடுத்துட்றாங்க. அந்த டேங்க்லேருந்து ஒவ்வொரு சைட்டுக்கும் வந்து வாட்டர் கனெக்ஷனும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வீடு கட்டினீங்கன்னா புதுசாக பைப் கனெக்ஷன் போட வேண்டியதில் ஆல்ரெடி போட்டே வச்சுருக்கிறாங்க. முக்கியமாக சோலார் லைட்டு எல்லா ஈச் அண்ட் எவ்ரி சைட்டுக்கும் ஒரு சோலார் லைட் வர்ற மாதிரி பக்காவாக வந்து உள்ளுக்குள்ளே எல்லாம் டிசைன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், டோட்டலாக உங்களுக்கு வந்து காம்பவுண்டு வால் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு சேஃப் அண்டு செக்யூரிட்டியாக இருக்கும். உள்ளே நம்ம வீடு கட்டி குடி வர்றோம்னா முக்கியமாக நமக்கு வந்து பாதுகாப்பு தான். ஸோ ஃபுல் முழுக்க உங்களுக்கு வந்து காம்பவுண்ட் செவுரு வந்து கட்டியிருக்கிறாங்க. அதுவே பெரிய செலவு. நீட்டாக ரோடு, காம்பவுண்ட் செவுரு, தண்ணி வசதி. அதே மாதிரி போரும் இங்கே வந்து உங்களுக்கு வந்து நீரோட்டம் நல்லா இருக்குது. ஒரு 300-400 அடியிலேயே உங்களுக்கு வந்து தண்ணி கிடச்சிருங்கிறாங்க. சிசிடிவி ஃபெசிலிட்டி இருக்குதுங்க. அது போக உள்ளுக்குள்ளே உங்களுக்கு டேங்க்கு கொடுத்த மாதிரி சில்ட்ரன்ஸ் பார்க்கும் ஒன்று வந்துடுதுங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இடம் தான் வந்து இன்றைக்கி ரெஜிஸ்ட்ரேஷன் நடந்துகிட்டு இருக்கிறதுனால இந்த இடத்துல தான் வந்து என்னென்ன சைட்டு யாருக்கு வேணும் எல்லா டீட்டெயில்ஸும் வர்ற கஸ்டமர் சைட்டு பார்க்க வர்றவங்களுக்கெல்லாம் எல்லா தகவலும் இங்கே தான். என்கொயரி, புக்கிங்கு எல்லாமே இந்த இடத்துல தான். ஓப்பனிங் டே அன்றைக்கே கிட்டத்தட்ட ஒரு 22 இடத்துக்கு பக்கம் வந்து புக் ஆயிடுச்சுங்க சைட்டு. இப்போ இந்த புக்கிங்கு, இந்த என்கொயரிலாம் நடந்துட்டு இருக்கு. இந்த ஏரியா வந்து ஒரு சின்ன ஆஃபீஸ் ரூம் மாதிரி கட்டியிருக்கிறாங்க. இது நம்ம எல்லா வீடுகள்லாம் வந்ததுக்கப்புறமா இது வந்து ஒரு நீங்கள் அங்கே இருக்கிறவங்க எல்லாம் சேர்ந்து இது ஒரு ஆஃபீஸ் ரூமாக யூஸ் பண்ணிக்கலாம். பஞ்சாயத்து ஆஃபீஸாகவுமே நீங்கள் வந்து வச்சுக்கலாம். அது போக உங்களுக்கு வந்து இது டோட்டலாக இந்த வேல் கார்டனுங்கிறது 3 ஏக்கருங்க. 57 சைட்டு வந்து போட்டிருக்கிறாங்க. அதில் இன்றைக்கி வந்து 22 சைட்டுக்கு பக்கம் முடிஞ்சு மிச்சம் இருக்கிற சைட்டுகளை நீங்கள் விரைவாக வந்து பண்ணிக்கிங்க. என்ன காரணம்னா ஏற்கனவே நம்ம வந்து தும்பலப்பட்டி ஹைவே மேலேயே உங்களுக்கு வந்து ஐஸ்வர்யம் அவென்யூன்னு சொல்லிட்டு நம்ம ஒன்று ஒரு வீடியோ போட்டிருப்போம். அவங்களே தான் வந்து இப்போது வேல் கார்டனுங்கிற இந்த புது ப்ராஜெக்டை கொண்டு வந்திருக்காங்க. அந்த ஐஸ்வர்யம் அவென்யூவில் பார்த்தீங்கன்னா 80% எல்லாமே சோல்ட் அவுட்டு 3 மாதத்துலேயே. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, அதுவும் முடிய போகுது. அதே மாதிரி தான் இங்கேயும் டக்கு டக்குன்னு புக் ஆயிரும். ஸோ முடிகிறதுக்குள்ளே வந்து பார்த்து வாங்கிக்கிங்க. மினிமம் ஒரு சென்ட்லேருந்து நீங்கள் வந்து வாங்கலாங்க. அதே மாதிரி ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு சென்ட்டு 2.75 லட்சத்தில் ஆரம்பிக்குது. அதிகபட்சம் 3.25 லட்சம் வரைக்கும் போகும். நீங்கள் நேரில் வாங்க, உட்காருங்க, எந்த இடம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்து பேசி கொஞ்சம் அனுசரித்து கூட பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாங்க. வாங்க, ஒரு தடவை வந்து நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அவங்களோட என்கொயரி நம்பரும் ஸ்க்ரீனில் வந்துகிட்டு இருக்குது. ஏதாவதுனாலும் நீங்கள் கேளுங்க. இன்றைக்கி வந்து நல்ல கூட்டம், நிறைய பேர் விசிட் பண்ணியிருந்தாங்க. லாஸ்ட் டைம் வந்து உங்களுக்கு ஐஸ்வர்யம் அவென்யூவில் வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து வந்திருந்தாங்க. திருவிழா மாதிரி இருந்தது. இங்கே வந்து சைட்டு கம்மியாக இருக்குது அப்படிங்கிறனால அளவாக தான் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. எல்லாருக்குமே மதிய விருந்தும் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. நல்லம்மாள் கேட்ரிங் சர்வீஸில் நல்லம்மாள் கிராமிய விருந்து இருக்கு இல்லைங்களா, ஒட்டஞ்சத்திரம், தாராபுரத்துல எல்லாம் அவங்களுடைய கிளைகள் இருக்குது. அவங்க வந்து கரூர் முழுக்கவே வந்து கேட்ரிங் சர்வீஸ் பண்ணுறாங்க. ஸோ அவங்க தான் வந்து இன்றைக்கி மதிய விருந்துக்கான சாப்பாடை இங்கே கொண்டு வந்திருந்தாங்க. வந்திருந்த அனைவருக்கும் மதிய சாப்பாடு இருந்தது. நல்ல பிரமாதமான ஃபங்க்ஷனுங்க, நல்ல கூட்டம். காலையில் 10:30 மணிக்கு ஃபங்க்ஷன் ஆரம்பித்ததுங்க. மத்தியானம் உங்களுக்கு வந்து 3 மணி வரைக்கும் அது ஓப்பனிங் டே. இன்றைக்கி அந்த திறப்பு விழாங்கிற அந்த நிகழ்ச்சி வந்து போய்கிட்டே இருந்தது. ஒரு 1, 1:15 எல்லாமே வந்து லஞ்ச் ஆரம்பிச்சிட்டாங்க. சரி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நம்மளும் வந்தோம். வெஜ்ஜு நான்வெஜ் அப்படின்னு சொல்லிட்டு 2 பிரிவாக போட்டிருந்தாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து வெஜ் ஏரியா, இது வந்து நான்வெஜ் ஏரியாங்க. நல்லா இருந்தது. அந்த வாசனையே பசியை தூண்டிருச்சு.
நம்மளும் போய் நின்று சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ப்ரெட் அல்வா வந்து போட்டிருந்தாங்க ஸ்வீட்டில் ஃபஸ்ட்டு, நல்லா சூப்பராக இருந்தது. அப்புறம் நான்வெஜ்ஜில் மட்டன் பிரியாணி, மணக்க மணக்க ஆம்பூர் மட்டன் பிரியாணி பிரமாதமாக இருந்தது. பாஸ்மதி ரைஸில் பண்ணியிருந்தாங்க. அது போக வந்து சிக்கன் 65, கத்திரிக்காய் கட்டம், அப்புறம் தயிர் வெங்காயம். ஸோ இது வந்து நான்வெஜ்ஜில் ஃபஸ்ட்டு இதுக்கு போகும்போது நம்ம வாங்கிட்டு வந்து சாப்பிட்டோம். நல்ல மட்டன்லாம் வந்து பூ மாதிரி வந்திருந்தது, ஜம்முன்னு பண்ணியிருந்தாங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா வெஜ்ஜுலேயுமே இதே மாதிரி உங்களுக்கு வந்து வெஜ்ஜு மட்டன் பிரியாணி, மட்டன் சுக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மீல் மேக்கர் வச்சு பண்ணியிருந்தாங்க. அதுவுமே நல்ல டேஸ்ட்டாக இருந்ததுங்க. அது போக வந்து normal rice, white rice, sambar, புளிக்குழம்பு, கூட்டு, பொரியல், ரசம், தயிர். ஸோ இதெல்லாம் வந்து வெஜ்ஜில் வந்திருந்தது. நிறைய பேர் வந்து வெஜிடேரியன் சாப்பிட்டாங்க. நம்ம பியூர் நான்வெஜ்ஜுங்கனால மட்டன் பிரியாணி வாங்கி பார்த்தோம். அப்புறம் வெஜிடபிள் மட்டன் பிரியாணி, இந்த வெஜ்ஜு மட்டன் பிரியாணி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அதையும் சாப்பிட்டு, அப்புறம் ஒயிட் ரைஸ் நாட்டுக்கோழி குழம்பு வச்சுருந்தாங்க. அதுவும் ஃபேண்டாஸ்டிக்காக இருந்தது. அதையும் வாங்கி சாப்பிட்டோம். நல்லா அருமையான டேஸ்ட்டு. நல்லம்மாள் கேட்ரிங் சர்வீஸு உண்மையிலே எனக்கு ஜம்முன்னு ருசியாக பண்ணியிருந்தாங்க. பிரியாணி பார்த்திங்கன்னா இந்த ஆம்பூர் ஸ்டைல் பிரியாணிங்க. நம்ம ஏரியாலாம் வந்து நம்ம பொன்னி அரிசி குரணையிலெல்லாம் பண்ணுவோம். கொங்கு பிரியாணி கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். அந்த மெட்ராஸ் ஸ்டைல் பிரியாணிங்கிறது வேறு ஸ்டைல். ஸோ அந்த ஸ்டைல் இங்கே வந்து பிரமாதமாக இருந்தது. ஜம்முன்னு எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்மளும் வந்துட்டோம். ஸோ நீங்களும் இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. வேல் கார்டன்ஸில் என்னென்ன ஃபெசிலிட்டி, என்ன விலைகளில் வந்து மனைகள் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே வந்து நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன். நேரில் ஒரு தடவை விசிட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது தகவல் உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் வர என்கொயரி நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. புக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சீக்கிரம் வந்து பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.